அருள்மிகு எறும்பீஸ்வரர் திருக்கோவில், திருச்சி திருவெறும்பூர். சிவபெருமானுக்கு பூஜை பொருட்களை கொண்டு செல்லும் எறும்புகள் ஆச்சரியம், ஆனால் உண்மை. அண்டங்கள் அனைத்தும் சிவமயம் உடையதாகும். ஆதி சித்தராக இருக்கும் சிவபெருமான் பூமியில் மனிதர்கள், இன்ன பிற உயிர்கள், தேவர்கள் என அனைவருக்கும் அருள்பாலிக்கும் இறைவனாக இருக்கிறார். உலகில் இருக்கும் சிவன் கோயில்களில் பெரும்பாலும் சிவன் லிங்கமூர்த்தி வடிவிலேயே வழிபடப்படுகிறார். ஆனால் எறும்பு புற்று வடிவில் லிங்க வழிபாடு மேற்கொள்ளப்படும் ஒரு கோயிலாக திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கும் திருவெறும்பூர் அருள்மிகு எறும்பீஸ்வரர் திருக்கோவில் பற்றியும் அதன் சிறப்புகள் பற்றியும் இங்கு தெரிந்து கொள்ளலாம். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் என்னும் இடத்தில் சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவன் கோவில் ஒரு குன்றின் மேல் உள்ளது. 125 படிகளை கடந்து திருக்கோவில் சென்று இறைவனை தரிசிக்கலாம். இங்கு சிவபெருமான் நறுங்குழல் நாயகியுடன் எறும்பீஸ்வரர் என்ற பெயரில் அருள் பாலிக்கிறார். இவரை வணங்கினால் சோம்பல் நீங்கி சுறுசுறுப்பாக உழைக்கும் குணம் மேலோங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 70வது தேவார தலமாகும். இது தேவார பதிகம் பாடம் பெற்ற திருத்தலமாகும். மேலும் காவிரி தென்கரை தலங்களில் 7வது தலமாக திகழ்கிறது. தேவர்கள் எறும்பாக உருவாகி இறைவனை வழிபட்ட தலம். தாரகாசுரன் என்ற அரக்கன் தேவர்களை மிகவும் கொடுமைப்படுத்தி வந்தான். இதனால் மிகவும் துன்பப்பட்டு வந்த தேவர்கள் அனைவரும் நாரத முனிவனிடம் சென்று அசுரனின் கொடுமையில் இருந்து மீள்வதற்கு வழி சொல்லும்படி வேண்டி நின்றனர். அதற்கு நாரதர், திருச்சி அருகில் உள்ள இந்த ஆலயத்திற்கு வந்து சிவபெருமானை மனமுருகி பிரார்த்தனை செய்தால் உங்களின் துன்பங்கள் விலகும் என்று கூறினார். அதன்படி தேவர்கள் அனைவரும் தாரகாசுரன் கண்ணில் படாமல் இருக்க எறும்பாக உருமாறி இத்தல இறைவனை வழிபட்டனர். திருமேனியை ஒரு புற்றாக மாற்றினார். லிங்கத் திருமேனி மிகவும் வழுவழுப்பாக இருந்த காரணத்தால் எறும்புருவில் இருந்த தேவர்களால் அதில் ஏறிச் சென்று இறைவனை வழிபட முடியவில்லை.
தேவர்களின் சிரமத்தைக் கண்டு மனம் இறங்கிய சிவபெருமான் தனது லிங்க திருமேனியை ஒரு எறும்பு புற்றாக மாற்றினார். இதனால் எறும்புருவில் இருந்த தேவர்கள் அனைவரும் எளிதில் மேலேறிச் சென்று பூஜை செய்வதற்கு வசதியாக லிங்க திருமேனி சொரசொரப்பாக மாறியது. இதன் காரணமாக இத்தல இறைவன் எறும்பீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். எறும்புகளை சுறுசுறுப்புடன் வழிபடச் செய்து அவர்களுக்கு அருள் வழங்கினார் ஈசன் என்பதால் இந்த தலம் சுறுசுறுப்புக்கு பேர் பெற்றது. சுவாமிக்கு பூஜை செய்து வேண்டிக் கொண்டால் சோம்பல் நீங்கி சுறுசுறுப்பாக உழைக்கும் குணம் மேலோங்கும், மேலும் துன்பங்கள் விலகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. நெய்வேத்திய பொருட்களை எடுத்து செல்லும் எறும்புகள். கருவறை முற்றிலும் கற்களால் கட்டப்பட்டது. கோவிலின் நுழைவு வாசல் வடக்கு திசையில் இருக்கிறது. 2 பிரகாரங்கள் உள்ளன. கருவறை நுழைவு வாசலின் இருபுறமும் விநாயகர், முருகப்பெருமான் ஆகியோரது உருவச் சிலைகள் அமைந்துள்ளன. சிவபெருமான் சந்நிதி கோஷ்ட தெய்வமாக சங்கர நாராயணர் காட்சியளிக்கிறார். ருத்ராஜ பந்தலின் கீழ் நடராஜர் காலில் சலங்கை கொலுசு அணிந்திருக்கும் கோலத்தில் காட்சி தருகிறார். இங்கே சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக உள்ளார். லிங்கத்தின் இடப்புறம் சற்றே சாய்ந்திருக்க மத்தியில் ஒரு பிளவு இருக்கிறது. இது 2 லிங்கங்கள் இணைந்திருப்பது போன்ற தோற்றத்தை அளிக்கும். வலப்புற பகுதி சிவபெருமானின் அம்சம் என்றும் இடப்புற பகுதி அம்பாளின் அம்சம் என்றும் கூறப்படுகிறது. இந்த லிங்கத்திற்கு சிவசக்தி லிங்கம் என்ற பெயரும் வழங்கப்படுகிறது. தினமும் சுவாமிக்கு பூஜை நடக்கும்போது கருவறையில் எறும்புகள் வரிசையாகச் சென்று நெய்வேத்திய பொருட்களை எடுத்துச் செல்வது அதிசய சம்பவமாக நடந்து வருகிறது. கருவறையில் சிவலிங்கம் புற்று வடிவில் மேடும் பள்ளமுமாக புற்றுமண் லிங்கம் போல் இருப்பதால் லிங்கத்துக்கு அபிஷேகம் கிடையாது. எண்ணெய் காப்பு மட்டுமே செய்யப்படுகிறது. எறும்புகள் ஊற சிவபெருமானுக்கு செய்யப்படும் பூஜையை காண்பது சிறப்பு. இந்த நேரத்தில் சுவாமியை வழிபடுவது மிகவும் உகந்ததாகும். நறுமணம் வீசும் நாயகி. இத்தலத்தில் வீற்றிருந்து அம்பாள் நறுங்குழல் நாயகி என்ற திருநாமத்துடன் தனிச்சந்நிதியில் தெற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். நறுமணம் வீசும் கூந்தலுடன் இவர் திகழ்வதால் இப்பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. இத்தலத்தில் அம்பாளுக்கு ஒவ்வொரு நாளும் விதவிதமான அலங்காரங்கள் செய்யப்படுகிறது. அம்பாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோலத்தில் காட்சி தருகிறார். அம்பாளுக்கு முன்புறத்தில் ஆதி காலத்தில் வழங்கப்பட்ட அம்பாள் விக்கிரகம் ஒன்று உள்ளது. ஆலய பிரகாரத்தில் சொர்ணகால பைரவர் சந்நிதி அமைந்துள்ளது. உக்கிரமாக இருக்கும் இவரின் சந்நிதிக்கு நேராக கஜலட்சுமி வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். இவர்கள் இருவரையும் ஒரே நேரத்தில் வேண்டிக் கொண்டால் பயம் நீங்கும், ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை.
ஆலயத்தில் 4 தீர்த்தங்கள் உள்ளது. அவை பிரம்ம தீர்த்தம், பத்ம தீர்த்தம், மது தீர்த்தம், குமார தீர்த்தம் என்பவையாகும். ஈசனின் கருவறைக்கு பின்புறம் உள்ள காசி விஸ்வநாதர் சந்நிதியும் சண்முக சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் வீற்றிருக்கும் தனி சந்நிதியில் உள்ளது. முருகப்பெருமானின் பீடத்துக்கு கீழே அருங்கோண சக்கர வடிவம் உள்ளது. இந்த சக்கரத்தை சுவாமியையும் தரிசித்து வழிபட்டு செல்வோரின் தோஷங்கள், மனக்குறைகள் யாவும் நீங்குவதாக நம்பிக்கை. தல விநாயகரின் திருப்பெயர் செல்வ விநாயகர் என்பதாகும். இக்கோவிலின் தலவிருட்சமாக வில்வம், தீர்த்தமாக பிரம்ம தீர்த்தம் விளங்குகிறது. திருச்சி திருவெறும்பூர் சென்று அருள்மிகு எறும்பீஸ்வரரை தரிசித்து மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள். கஷ்டமெல்லாம் தீரும், கவலைகள் அனைத்தும் பறந்தோடும். கல்லினுள் தேரைக்கும் கடலினுள் பாசிக்கும் படியளக்கும் பரம கருணாமூர்த்தியாகிய சிவபரம்பொருளின் பேரருட்பெருங்கருணையை விண்டுரைக்க வார்த்தை ஏது? கோயில் அமைவிடம். அருள்மிகு எறும்பீஸ்வரர் திருக்கோவில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கும் திருவெறும்பூர் என்கிற ஊரில் அமைந்துள்ளது. இக்கோயிலுக்கு செல்ல திருச்சி மாநகரிலிருந்து பேருந்து மற்றும் வாகன வசதிகள் அதிகம் உள்ளன. கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 6:30 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் கோயிலின் நடை திறந்திருக்கும். கோயில் முகவரி: அருள்மிகு எறும்பீஸ்வரர் திருக்கோவில், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி 620013. தொலைபேசி எண்கள் 0431 657 4738.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.